இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். சென்ற இடமெல்லாம் நன்மை செய்த இயேசுவை ஏற்றுக்கொள்ள இயலாமல் எப்படி இவரை அழிக்கலாம் என்ற எண்ணத்தோடு பலரும் இணைந்து பலவிதமான சூழ்ச்சிகளை முன்னெடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட இயேசுவின் வாழ்விலிருந்த இந்த கசப்பான அனுபவம் நமது வாழ்வுக்கு தருகின்ற வாழ்வுக்கான பாடம். நல்லவர்களாக கடவுளுக்கு உகந்தவற்றை நாம் முன்னெடுக்கின்ற போது நம்மை வீழ்த்துவதற்கான எண்ணம் கொண்டு பலர் பலவிதமான முயற்சிகளை எடுக்கக்கூடும். இப்படிப்பட்ட மனிதர்களை கண்டு மனம் துவண்டு விடாமல் நம்பிக்கையோடு அழைத்த இறைவன் ஆற்றலை தருவார் என்ற மனநிலையோடு தொடர்ந்து நன்மையை செய்து கொண்டே நீங்களும் நானும் பயணிப்பதற்கான ஒரு அழைப்பு இன்றைய இறை வார்த்தை வழியாக நமக்கு தரப்படுகிறது. தன் வாழ்வில் ஆயிரக்கணக்கான இடர்பாடுகள் வந்தபோதும் ஆண்டவருக்கு உகந்ததை மட்டும் மனதில் இருத்தி செயல்பட்ட இயேசுவை நமது வாழ்வின் இலக்காக நாம் வைத்து கொண்டு இந்த இயேசுவை போலவே நாமும் ஆயிரம் தடைகளை சந்தித்தாலும் ஆண்டவருக்கு உகந்தவர்களாகவே வாழ வேண்டும் என்பதை இதயத்தில் இருத்தி கொண்டு இறைவன் கொடுத்த இந்த இனிய நாளில் இறைவனுக்கு உகந்தவர்களாக நம் வாழ்வை அமைத்துக் கொள்ள ஆண்டவரிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.